ம்.
வாக்களிக்க செல்ல மாட்டோம் என்பது இதுல இதுல வந்து வாக்களி இல்ல, தேர்தலில் போட்டியிடாமல் புறக்கணிக்கிறீர்கள்.
அதான் புறக்கணிக்கிறோம் என்றால் என்ன? ஆமா,
ஆனால் வாக்களிக்க தேமுதிக தொண்டர்கள் செல்ல மாட்டார்கள் என உறுதியாக சொல்றீங்க.
இல்ல தலைமையினுடைய இல்ல தலைமையினுடைய முடிவு எதுவோ அதுதான் தொண்டர்களின் முடிவு. இப்ப தலைமை புறக்கணித்தால் தொண்டர்களும் தேர்தலை புறக்கணிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். புரியுதுங்களா?
வாக்களிக்க செல்ல மாட்டார்கள் எடுத்துக்கலாம்.
புறக்கணிக்கிறோம்.
வாக்களிக்க செல்ல மாட்டார்கள் எடுத்துக்கலாம்.
புறக்க நீங்க எப்படி வேணா எடுத்துங்க. புறக்கணிப்பு என்றாலும் ஒண்ணுதான், வாக்களிக்க செல்லவென்றால் எல்லாமே ரெண்டும் ஒரே மீனிங் தான். நான் புறக்கணிக்கிறோம்ன்றால் நீங்க அதை வேற மாதிரி கேட்கறீங்க. சரிங்களா? இப்ப நான் தருமபுரியில இருக்கேங்க. நான் மெயினா இந்த ஊர் பிரச்சனையை நான் பேசணும், அதுதான் முக்கியம். நீங்க யாராவது மக்கள் பிரச்சனையை கேக்குறீங்களா, இந்த தருமபுரியை பத்தி கேக்குறீங்களா, நான் வெயிட் பண்றேன். அது யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்களே. பத்திரிகையாளர்களாகி உங்களுக்கும் மிகப்பெரிய கடமை இருக்கு. ஏன் அது யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? எப்ப பாரு இடைத்தேர்தல் பத்தி கேக்குறீங்க, எப்ப பாரு இங்க ஓட்டுக்கு யார் போட போறீங்கன்னு கேக்குறீங்க. உங்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மேல் நம்பிக்கை இருக்கா சொல்லுங்க?
எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்க தேர்தல் எல்லாம் நம்புறோம்.
இல்ல, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் கண்கூடாக இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக எத்தனை தவறுகள் நடக்குது என்பது எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல, தேர்
அதனால வந்து மூடி மறைக்க கூடாது. பத்திரிகையாளர்களாகி உங்களுக்கும் மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. வருங்கால தமிழகத்தில் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய வாரிசுகளும் தான் இங்க அடங்கி இருக்காங்க. அதனால நிச்சயமா தவறு நடந்தால் அந்த தவறு என்று சுட்டி காட்டுங்க. ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க? ஆளுங்கட்சியில இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, டாஸ்மாக்ல இத்தனை பேரு, அஹ் கள்ளச்சாராயத்துல இத்தனை பேர் இறந்துருக்காங்க, அதை பத்தி எல்லாம் யாரும் கேள்வியே எழுப்ப மாட்டேங்கிறீங்களே.
இல்ல மேடம், கள்ளச்சாராயம் வந்து திமுக ஆட்சியில் இருக்கும்போது மட்டும்தான் இருக்குதுன்றதை நீங்க குற்றச்சாட்டா சொல்றீங்களா?
இல்ல நீங்க தவ இல்ல தவறா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க.
மற்ற ஆட்சியில இது நடக்கலையா?
இது பல வருஷமா இருக்குது. கள்ளச்சாராய சாவுகள் இப்பதான் அதிகமாக வருகிறதுன்னு நான் சொல்றேன். அது நீங்க புரிஞ்சுக்கிறதுல இருக்கு. கள்ளச்சாராயம் காய்ச்சறது எவ்வளவு வருஷமா இருக்கு, இது எல்லாருக்கும் தெரியும். இதை தடுக்க வேண்டிய காவல்துறை ஆட்சியாளர்கள் தடுக்கல. ஆனால் கள்ளச்சாராய சாவுகள் இந்த முறை எழுபதுக்கு மேல் இன்னும் போயிட்டு இருக்கு, மறைக்கிறாங்க. இதே போன வருஷம் இருபத்தி இரண்டு பேர், நான் போனேங்க, செங்கல்பட்டு, மரக்காணம், விழுப்புரம் எல்லா இடத்துலயும் இருபத்தி ரெண்டு பேர் இறந்தாங்க போன வாட்டி, போன வருஷம். அப்பயே நாங்க சொன்னோம், இது உடனே நீங்க தடுக்கணும்னு. அப்பயே ஸ்ட்ராங்கா தடுத்திருந்தா இன்னைக்கு எழுபது உயிர் நம்ம இழந்திருக்க மாட்டோம். அப்பாவி உயிர்கள் பா இன்னைக்கு பட்டியல் இனத்தை சேர்ந்த அப்பாவி உயிர்கள் நம்ம இழந்திருக்கோம். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு மனவேதனை எல்லாருக்கும் தருது. அப்ப யாரு இதுல ஆட்சியில இருக்கிறவங்க தான் இதை பொறுப்பேற்றுக்கணும்னு தான் நாங்க கேட்கிறோம். இன்னைக்கு டாஸ்மாக்ல தரம் இல்லைன்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு, அதை ஏத்துக்கிறீங்களா நீங்க? அப்போ தரம் இல்லாத சரக்கு நீங்க ஏன் குடுக்குறீங்க? அப்போ ஒட்டுமொத்த டாஸ்மாக் சீல் வைக்கணுமா வேணாமா? இன்னைக்கு ஒரு உணவு